மடிக்ஷியாவின் மினி அடியில் ஓம் கண்காட்சி துவக்க விழா மடிக்ஷியா ஆளில் நடைபெற்றது கண்காட்சியின் சிறப்பு விருந்தினராக மதுரை மாவட்ட தொழில் மையம் பொது மேலாளர் கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார் மேலும் மதுரை மாவட்ட தொழில் மையப் பொது மேலாளர் கணேசன் மடிக்ஷியா தலைவர் கோடீஸ்வரன் மடிக்ஷியா செயலாளர் செந்தில்குமார் மினி ஐடியல் ஓம் கண்காட்சித் தலைவர் ராமசாமி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தனர் மேலும் சிறப்பு விருந்தினர்கள் கண்காட்சியை பார்வையிட்டனர் விஷியாவோட ஐடியல் ஹோம் எக்யூஷன் ஆரம்பிச்சிருக்காங்க இது வந்து நிறைய வீட்டுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் வந்து கண்காட்சி படிச்சிருக்காங்க பார்க்க சிறப்பாக இருக்கு இதுல வந்து வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருள்கள் அதே மாதிரி தூய்மையான பொருட்கள் எல்லாம் பார்க்கலாம் அதாவது இந்த ப்ரீஸ் பிஸ்கெட் வந்து ஒரு ராஜ் பண்டா புதுசா அதே மாதிரி சிறுதானியங்கள்ல இருந்து பொருள்கள்லாம் டிஃப்ரெண்டா தெரியா சொல்லுங்க ஸோ அந்த மாதிரி பொருள்லாம் அவையில வந்து கவர்மெண்டே வந்து அந்த மாதிரி பொருள்லாம் என்கரேஜ் பண்றாங்க இதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தது இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நடத்துறது மார்க்கெட்டிங் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா அமையும் ஸோ இது வந்து இந்த கண்காட்சியாளர்கள் அது மாதிரி பொதுமக்கள் முழுமையா பயன்படுத்துவது வந்து எழுபத்தி எழுபத்தி ஐந்து தேவையான கண்காட்சி ஞாயிற்றுக்கிழமை தினசரி காலை பதினொன்று முப்பது மணி வரைக்கும் இதுல கூட்டு அரசு சலுகை விலையிலும் அதே மாதிரி ஒரு காலை வட்டி இந்த மாதிரி ஒரு நல்ல வாங்குவோனுக்கு ஒரு நல்ல எக்ஸ்போஸ் கிடைக்கும் இதுல வந்து இது போக தினசரி காலை மாலை பதினஞ்சுக்கு மேலே பரிசுகள் வழங்கணும் இது சரி அது போவா பொங்கல் பரிசுகளில் திரு வந்து ரெண்டு மயிலிருக்கு வந்து விளையாட்டு அரங்கமாக இருக்கு இந்த கண்காட்சி பார்த்து வந்து அனுமதி இலவசம் மூணு நாள் ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகை